வந்தாச்சாக்கிட்ட இந்த துறவாய ஸ்டோர்னர்.
வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Meenavanil oruvan. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் மங்களாபுரம் அப்படின்ற ஊரில் இருக்கோம். இங்கேருந்து நாளைக்கு நாங்கள் கடலுக்கு போய் சின்ன சின்ன மீன்களை உயிரோடையே வச்சுருந்து இரையாக்கி அதில் நாங்கள் ஒத்தக்கயிறு அப்படின்னு சொல்கிறது அதில் ஒரு தூண்டில் வந்து நாங்கள் பலதரமான மீன்களை பிடிக்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாகவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அந்த சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறதுக்காக நாங்கள் எங்கே போகிறோம், அந்த மீன்களை உயிரோடையே எப்படி நாங்கள் படகுல இருக்கிற தொட்டியில் வச்சுருக்கிறோம், வச்சுருந்து அந்த அந்த ஒத்த கயிற்றுல நாங்கள் தூண்டிலில் எப்படியெல்லாம் அந்த இரையெல்லாம் குத்தி விட்டு பார்க்குறதுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறது நாங்கள் அந்த போகிற இடம், அந்த மீன் பிடிக்கிற விதமெல்லாம் பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். அதை நீங்கள் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணோன்னே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் தட்டி விட்டுக்கோங்க. அப்புறமா ஒரு ஆப்ஷனில் ஆளுங்கிறதையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் நான் இதுக்கப்புறமா அப்லோட் பண்ணுற வீடியோவும் இதுக்கு முன்னாடி அப்லோட் பண்ண வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ நீங்கள் ஃபேஸ்புக்கில் இல்லைனா இன்ஸ்டாகிராமில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஹார்பருக்கு உள்ளாடியே ஒரு விதமான சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறதுக்காக அந்த தூண்டில் இறக்க போகிறோம். இதுக்காக நாங்கள் சின்ன சின்ன தூண்டிலில் கணவாயெல்லாம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சு எல்லாமே குத்தி ரெடி பண்ணி வச்சுருக்குறோம். இனிமேல் நாங்கள் இந்த தூண்டிலில் எப்படி இந்த சின்ன சின்ன மீன்களை பிடிக்கிறோம், அதை பிடிச்சி எப்படி உயிரோடு வச்சுருக்குறோம் அப்படின்றத ஷார்ட்டாக பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரை மணி நேரம் கழித்து நம்ம இறக்குன தூண்டில் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கோம். இதில் எங்களுக்கு எவ்வளோ மீன் கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
உடனே எல்லாம் தங்கம் வேண்டாம்.
வட்டாவில் விட்டு வட்டாவில் ஏய் மட்டு எலும்பு நின்று கேட்டதா.
நண்பர்களே, இப்போ நம்ம தூண்டிலெல்லாம் எடுத்து முடிச்சாச்சு. இப்போ நம்ம கடலுக்கு கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுக்கு எவ்வளோ மீன் கிடச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மீன் கிடச்சிருக்கு. இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் தேடு அப்படின்னு சொல்லுவோம். இனிமேல் நம்ம கடலில் போய் சின்ன சின்ன கார வகையான மீன்கள்லாம் பிடிப்போம். அது எங்கே போய் பிடிக்கிறோம், எப்படி பிடிக்கிறோன்றதை இனிமேல் பார்க்கலாம் வாங்க.
நண்பர்களே, இந்த போயாவில் கூடியிருக்கிற சின்ன சின்ன மீன்களை தான் நம்ம இப்போ பிடிக்க போகிறோம். அதுக்காக நம்ம மாயக்கா தூண்டில் இறக்கிட்டு இருக்கிறோம் பாருங்கள். இந்த போயாவில் வந்து மீன் எப்படி இருக்கும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும்னா, ஒரு பொருள் வந்து இந்த மாதிரி நிறைய நாளாகவே கடலில் இருக்கும்னா அதில் சின்ன சின்ன மீன்கள் சேர்ந்துருக்கும். அதை தான் நாங்கள் இப்போ பிடிக்க போகிறோம். இனிமேல் இந்த மீன் நாங்கள் மாயக்கா தூண்டில் எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ எங்களுக்கு இறைக்கு தேவையான சின்ன சின்ன மீன்களை நாங்கள் பிடிச்சிட்டோம். பிடிச்சிட்டு நம்ம பெரிய மீன்களை பிடிக்கிறதுக்காக நம்ம தூண்டெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் பாருங்கள். நாங்கள் பிடிச்சி வச்சுருக்கிற இந்த மீன்களை பாருங்கள், கார வகையான மீன்களை ஒரு 60-70 கிட்ட மீன்கள் பிடிச்சிருக்கோம். ஒரு தனியாக ஒரு அறையில் நாங்கள் அதை உயிரோடையே வச்சுருக்கோம். அந்த மாதிரி நாங்கள் நைட்டு பிடிச்ச தேடு மீன்களை பாருங்கள், இதையும் தனியாக ஒரு அறையில் வச்சுருக்கோம். இனிமேல் நாங்கள் எந்த இடத்துக்கு போகிறோம் அங்கே போய் இந்த சின்ன சின்ன மீன்களை பெரிய தூண்டில் குத்தி விட்டு பெரிய பெரிய மீன்களை எப்படி பிடிக்கிறோம் அப்படின்றத பாருங்கள் வாங்க. அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி ஒரு பெரிய கப்பல் தெரியுது பாருங்கள். அதுக்கும் முன்னாடி ரெட் கலரில் ஒரு போயா தெரியுது பாருங்கள். அதுக்கு பக்கத்தில் தான் நம்ம மீன்கள்லாம் பிடிக்க போகிறோம். அந்த போயாவுக்கும் ரொம்ப பக்கத்தில் போய் நம்ம மீன்கள்லாம் பிடிக்கிறதுக்கு அலோடு கிடையாது. அதனால் நம்ம கொஞ்சம் இடமாவே இருந்து மீன்கள்லாம் பிடிக்க போகிறோம். பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இந்த தொழில் பார்க்குறதுக்கு எங்களுக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த உயிர் மீன்களை குத்தி விடுறது, அதை அந்த பெரிய மீன்கள்லாம் பிடிக்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் எங்களுக்கு. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் இனிமேல் நம்ம தூண்டில்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம் பாருங்கள். இந்த தூண்டிலில் வந்து நான் வந்து கார மீனை வந்து குத்தி வைக்க போகிறேன். இந்த கார மீன் எதுக்கு நாங்கள் குத்தி விடுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக அதில் வந்து தேள்பாறைன்னு சொல்லுவாங்க சில ஊர்லலாம். எங்கள் ஊரில் நாங்கள் அந்த மீனை கட்டான்னு சொல்லுவோம். அந்த மீன் தான் அதிகமாக மாட்டோம். நாங்கள் ஸ்பெஷலாக அதிகமாக நான் விரும்பி வந்தது வந்து நம்ம அந்த Homur fish பிடிக்கிறதுக்கு. அதாவது எங்கள் ஊரில் நாங்கள் அழுவைன்னு சொல்லுவோம், சில ஊரில் பண்டாரின்னு சொல்லுவாங்க, பன்னி மீன் சொல்லுவாங்க. அந்த மீன் தான் அதிகமாக நாங்கள் பிடிக்கிறதுக்கு. நைட்டு நேரத்துலேயே அந்த தேடு பிடிச்சதை பார்த்துருப்பீங்க, அதுக்காக தான் அந்த தேடு பிடிச்சது. அதுக்கு அந்த மீன் தான் ஸ்பெஷல் இறை. அதுக்காக தான் அதை நாங்கள் நைட்டு ஃபுல்லாக முடிச்சிருந்து பிடிச்சோம். ஆ
நீ விடாத டேய்.
விடல விடல, சும்மா தண்ணியில போட்டு பிடிச்சிருக்கேன். பொறுத்ததுல
விடட்டா விடட்டா,
நீ இலக்கு அங்க போட்டு புறத்தால போட்டு
எப்படி நான் வலிச்சா அவனே கொளுத்துட்டு எடுக்கணுமே.
நீ மேல விட்டு
ம் எங்கே கொண்டு ஏற்றிட்டவனே?
பிடிச்சோ, அப்படியே பிடிச்சோ.
அவன் எழுந்தங்க ஒரு மாதிரி தான் எழுப்பு.
நீ மெல்ல எழுப்பு. ஒரு நாலு அஞ்சு மார்க் எழுப்பு.
இருக்கடா இழக்குங்க.
அந்த கொளுத்தை தூண்ட எடுத்து அண்ணி போச்சு. வாராயா இந்த சாணம் கொண்டு நெளிஞ்சாயிரு.
சே என்ன
இறை வருங்க மச்சான். அது அவன்கிட்ட கொடு, அந்த ரோல் அவன்கிட்ட கொடு. என்ன இது இழக்குடா. கிளவுஸ் போட்டு ரீ
ஆ நாங்க
வலிய தாட்டு பார்த்து பிடி.
இதோட வலுதா
நிக்கட்டு வலுது மாறி
கயறு இங்க வந்தா
நான் அப்படிங்க அப்படிங்க உருங்க ஸ்பீடாக உருங்க.
இதை பிடிச்சு தரையில வை, தரையில வை, தரையில வை.
கீழே வச்சு கொடு. கீழே வை, கீழே வை. வச்சா வச்சா விட வச்சா அங்கே துடிச்சாமலாம் வந்து
அலிசே
கொள்ளுவாரு.
நீங்கள் வரீங்க வரீங்க. மண் எடுத்து உள்ளே போடணும் இல்லைன்னு இல்லை வெள்ளத்தில் கிடக்குவா இல்லையே.
கொளுத்துட்டு இட
இல்லை தம்பி சும்மா இரு. வந்தாச்சாக்கிட்ட இந்த துறா வாயே
கொண்டு போ திரும்ப. ரோல் இருந்தது மேலே
யாருக்கு வந்தாச்சு வாயவளாப்பா. இவன் இங்கே வந்தான் எனக்கு இடத்துல.
அங்கே நீங்க தூக்கு போட்டு
விடுங்க விடுங்க. நோண்டா கட்டல அந்த கட்டல.
தூண்ட
பார்த்து பார்த்து தூண்டை பார்த்தாது.
தூண்ட பத்துச்சா
ஆ இங்கே ஒன்று பிடிச்சானு பற்றி
அப்படி வச்சு
அது தூண்டை அந்த தூண்டை கொழுவியாக இருக்குது.
அது எவ்வளோ இருக்கு? அது இப்போ ஒரு
இல்லை
அடிச்சு கழிச்சா அவரு
அது அலிங்க அலிங்க வேறு அவளுக்கு என்ன பிரச்சனை?
கரெக்டா நடக்கலாம்.
ம் அழுவுதோ?
மல்லிகா
தூண்டை நேரத்தை பறஞ்சு.
கட்டானா?
ம் ம் இங்கே இங்கே நல்லா நேரத்துங்கண்ணா.
அந்த போட்டு அந்த இடம் இல்லை, நீ நின்ன இடம்.
இடையில
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது வரைக்கும் கிடச்சிருக்கிற மீன்களை வந்து நாங்கள் வந்து நம்ம பிரிட்ஜ் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். பழைய பிரிட்ஜு தான். இதில் வந்து நாங்கள் ஐஸ் எடுத்துகிட்டு வந்திருப்போம் இந்த மாதிரி மீன்களை பதப்படுத்துறதுக்காக. இப்போ மீன்களை நாங்கள் இதில் எடுத்து அடுக்கி வச்சு அந்த மாதிரி பண்ணி எடுத்துகிட்டு போவோம். ஏன்னா இந்த மீன் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இது வந்து அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய மீன், அதனால் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் உயிரோடையே அந்த மீன்களை வந்து ஐஸில் எடுத்து வைக்கிறோம் பாருங்கள்.
யாருக்கு தேடல தேடல.
எடுத்து நம்ம இப்படி பண்ணி வச்சோன்னா தான் நம்ம கரைக்கு எப்படியும் நம்ம கரைக்கு போகணுன்னா எப்படியும் ஒரு 3 மணி 5 மணியெல்லாம் ஆகும் எப்படி நாங்கள் கரைக்கு போகணுன்னா. அது வரைக்கும் இந்த மீன் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கணும் அப்படின்றதுக்காக உடனே உயிரோடையே எடுத்து ஐஸில் ஆக்குறோம் பாருங்கள்.
அளவு வச்சுள்ள இற தீர்ந்தது என்ன ஒரு சின்ன யாரு பத்து 500 படுக்குமா?
இறங்கிட்டு ஒன்றும் கிடக்காது.
ஆ அங்கே நீங்கள் இல்லையா கரெக்ட். ஓ இது என்ன இவன் பொடியமாக இருக்குது. சே பார்த்து பார்த்து பார்த்து
அப்படியா?
தூக்காயங்க.
தொட்டியா?
ம் கரைச்சான ஆட்டில் தானே ஓகே ஒரு கொடுங்க.
நானே பார்த்தேன் நானு.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மணி 12 ஆகுது. இது வரைக்கும் நாங்கள் சாப்பிடல. அதனால் நான் வந்து குழம்பு பண்ணுறதுக்காக மீனெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன் பாருங்கள். பொதுவாகவே இந்த மாதிரி அதிகமான மீன்கள்லாம் கிடைக்கும்போது எங்களுக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் டைம் கிடைக்காது. மீன் அதிகமாக மாட்டுது, அந்த பசி இருந்தாலும் அந்த பசி தெரியாமல் நாங்கள்லாம் மீன்கள்லாம் இன்ட்ரெஸ்ட்டாக பிடிச்சிட்ருப்போம்.
இதில் இப்போ என்னத்தெல்லாம் போடணும்.
அதுக்கப்புறம் தான் மீன் அதிகமாக அந்த கொஞ்சம் கம்மியாச்சு அப்படின்னு தெரியும் போது தான் பசியும் தெரியும்.
அப்போ முழுவனை போட்டு இன்னும் பிச்சு தின்னவாது எல்லாருமே.
அதான் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன் ரொம்ப கம்மியாக மாட்டிக்கிட்டு இருக்குது. அதனால் நான் வந்து குழம்பு பண்ணுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
இது தலை வெட்டதுக்கு வடக்கு கறி வச்சாத இருக்கிறது எங்கள் மாடல்.
அவங்க வந்து மீனை பிடிச்சிட்டே இருப்பாங்க. நான் இப்போ அந்த குழம்பு பண்ணுற டைமில் அவங்க ஏதாச்சும் மீன் பிடிப்பாங்க அப்படின்னா உங்களுக்கு நான் அதையும் காட்டுறேன் பாருங்கள்.
இது சிலுக்குவார் பட்டி மாடல். அதில் தலை தூரம் வந்தா இடச்சடா இப்படி படுத்து படுத்து போடுங்க. இந்த சைடில் இருந்து ஆடுதுக்கு ஓ சட்டி. என்ன சைஸ் பார்க்கணும்.
அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கரைக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். எதுக்கு இவ்வளோ நேரமாகவே கரைக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து இறைக்காக பிடிச்சிட்டு வந்த சின்ன சின்ன மீன்கள்லாம் ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சு. நிறைய மீன்கள் எங்களுக்கு கிடைச்சதுனால அந்த சின்ன சின்ன மீன்களும் காலி ஆயிடுச்சு. அதனால் நம்ம கரைக்கு திரும்பி போய்கிட்டு இருக்கோம். நேரமே நம்ம அந்த பிரிட்ஜுக்கு உள்ளாடி அந்த அழுவையெல்லாம் எடுத்து வச்சுட்டோம் பாருங்கள். அது மாதிரி இந்த சின்ன சின்ன மீன்களையும் அந்த கட்டா மீன் இந்த மீன்களெல்லாம் எடுத்து இதுக்கு உள்ளாடியே நம்ம போட்டு வச்ச போகிறோம். ஏன்னா நம்ம வெயில் ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ அந்த நம்ம பிரிட்ஜுக்கு உள்ளாடி ஐஸு கம்மியாக தான் இருக்குது, ஆனால் கூலிங் இருக்கும். நம்ம நேரமே கரைக்கு போகிறதுனால அவ்வளோவா ஃபால்ட் ஆகாது. நம்ம இப்போ இவ்வளோ மீனையும் எடுத்து இதுக்கு உள்ளாடி வச்சோம்னா சின்ன கூலிங்லேயே அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதுக்காக தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அந்த அழுவ மீன்லாம் நாங்கள் எதில் ஜாஸ்தியாக பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதுக்காக தான் நாங்கள் நைட்டு போய் அந்த தேடு மீனெல்லாம் பிடிச்சி அதையெல்லாம் நாங்கள் எடுத்து உயிரோடய வச்சுருந்தோம் நைட்டே போய். அதுக்கப்புறம் அந்த கார மீன்களில் தான் இந்த கட்டா மீன், செம்பல்லி இதெல்லாம் எங்களுக்கு கிடைச்சது. எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மீன்பாடு ரொம்பவும் நல்லாவே இருந்தது. அதனால் நாங்கள்லாம் செம்ம ஹாப்பி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இன்னும் நிறைய நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி நல்லா பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு ஊக்கப்படுத்துதலாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அதனால் மறக்காமல் ஒரு லைக்கை மட்டும் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களையும் இனிமேல் எந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு அப்லோட் பண்ணுவேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி மீனவர்களை பற்றின வீடியோஸ் எல்லாம் விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி அன்பர்களே.